வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து உங்கள் அனைவருக்கும் பிடித்தமான தங்கத்தின் விலை உயர்வை பற்றி தான். நான் காலையில் ஆஃபீஸுக்கு வந்தோடனேயே ஒரு பத்து பதினோரு மணிக்கெல்லாம் வந்து இருக்கிற லேடி ஸ்டாஃப் ஒரு மூணு நாலு பேர் வந்து, சார் ஏன் தங்கம் அவ்வளோ ஏறிக்கிட்டே இருக்குது, என்ன காரணம், கிட்டத்தட்ட பவுன் ஐம்பதாயிரம் ரூபாயை தொட்டுருச்சு அப்படின்னு கேட்டாங்க. அதை வச்சு தான் அந்த வீடியோவை போடுறேன். ஜென்ரலாக இன்னைக்கு வந்து இன்னைக்கு மட்டும் ஆபரண தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் வந்து பவுனுக்கு எழுநூற்றி அறுபது ரூபாய் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஒரு பவுன் வந்து கிட்டத்தட்ட இப்போ ஐம்பதாயிரம் ரூபாயா இருக்குது ரேட்டு. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நூற்றி இருபது ரூபா கம்மி. ஆஸ் we speak gram வந்து ஆறாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபா ஆபரண தங்கம் இருபத்தி ரெண்டு கேரட்டு. ஸோ கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா இன்னும் இன்னைக்கு ரேட்டு. இன்னைக்கு வந்து March twenty one twenty twenty four. இதனுடைய முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறது தான். பல காரணங்கள் இருக்கலாம். முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் த்ரீ டேஸாக வந்து U S central government, America central government வந்து அவங்களுடைய பாலிசி மீட்டிங் வச்சுருந்தாங்க. பாலிசி மீட்டிங்குடைய முடிவை தான் எல்லாரும் எதிர் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதில் அவங்க சொல்லியிருக்கிறது வந்து இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து மினிமம் ஒரு த்ரீ டைம்ஸ் ஆவது நாங்கள் வட்டியை குறைப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அமெரிக்க டாலருக்கு வட்டியை குறைச்சாங்கன்னா அமெரிக்க டாலர் வந்து வீக்கன் ஆகும். எப்பப்போலாம் அமெரிக்க டாலருக்கு வட்டியை ஏற்றுறாங்களோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டு, அப்போலாம் அமெரிக்க டாலர் ஸ்ட்ரென்த் ஆகும். ஸ்ட்ரென்த் ஆனோன்னு என்ன ஆகும்னா ஈக்விட்டி மார்க்கெட், எமர்ஜிங் மார்க்கெட்டில் இந்தியா போன்ற நாடுகளில் உள்ள ஈக்விட்டி மார்க்கெட்லாம் டவுன் ஆகும், gold ப்ரைஸ் டவுன் ஆகும், அதெல்லாம் நடக்கும். அதுதான் கடந்த ரெண்டு மாதங்களாக நடந்தது, ஜனவரி பிப்ரவரிலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா as such market up, Indian market up, world ஓவரும் அப்பாக இருக்கும். ஸோ ப்ளஸ் gold ப்ரைஸும் அப்பு. ஏன்னா அவங்க இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைக்க ஆரம்பித்தாங்கன்னா gold மோர் அட்ராக்டிவ் ஆகிடும். இன்னொரு ரீசன் வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவில் gold வந்து அதிகமாக ட்ரேட் ஆகுறது வந்து யூஎஸ் டாலரில் தான். ஸோ அதனால வந்து இப்போ கோ எப்பப்போலாம் டாலர் வீக்கன் ஆகுதோ அப்போலாம் வந்து கோல்டுனுடைய ப்ரைஸ் ஏறும். ஏன்னா இப்போ அங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மியாயிடுச்சு, அதுக்கு வந்து நம்ம எமர்ஜிங் மார்க்கெட் இந்தியா போன்ற நாடுகளில் போய் ஈக்விட்டி மார்க்கெட்டில் போட்டுக்கலாம், இல்லை கோல்டில் நம்ம பணத்தை போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அசட்டை வந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்க. அவங்க வச்சிருக்க முதலீடுகளை வந்து ஷிஃப்ட் பண்ணுவாங்க. அந்த ஷிஃப்டிங்னால நடக்கிறது தான் இந்த விலை உயர்வெல்லாம். ஏன்னா அப்பப்போ சில சமயம் ஈக்விட்டி ஏறும், சில சமயம் பாண்டு ஏறும், சில சமயம் gold ஏறும். இது மூணு தான் ப்ராட் அசெட் கிளாஸு. நாலாவது அசெட் கிளாஸ் வந்து ரியல் எஸ்டேட்டு. ஸோ இதுதான் முக்கியமான காரணம். அமெரிக்க கவர்மெண்ட் வந்து வட்டியை குறைப்போம் அப்படிங்கிறது சொன்னது தான் முக்கிய காரணம். இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அன்ரெஸ்ட், ரஷ்யா உக்ரைன் வாரு, வெஸ்ட் ஏஷியாவில் இஸ்ரேல் ஹமாஸு அந்த வார், இதெல்லாம் இதுவும் ஒரு ரீசனு. தேர்டாக வந்து பார்த்தீங்கன்னா வேர்ல்டு எக்கானமி வந்து உலக அளவில் இப்போ இந்தியாவெலாம் நல்லா இருக்குது, பட் பெரும்பாலான நாடுகள் வந்து பொருளாதாரம் வந்து ஒரு மந்த நிலைமையில தான் இருக்குது. ஒரு more than fifty percent of the countries இந்த வேர்ல்டுன்னு சொல்லலாம், மேஜர் எக்கானமிஸ் எல்லாம். ஸோ அதுவும் இதுக்கு வந்து ஒரு ஒரு காரணம். ஜென்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு காரணம். அதர் தேன் that நீங்கள் இதில் வந்து பார்த்திங்கன்னா central bank purchase like China போன்ற நாடுகள்லாம், சைனா ஏற்கனவே நம்ம டர்க்கி அதெல்லாம் பார்த்தோம். பர்டிகுலராக சைனாவும் வந்து gold பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க, இந்தியாவும் பண்ணுது, டர்க்கி வேறு சில நாடுகளும் பண்ணுறாங்க. அவங்க கண்டினியூஸாக ஃபுல்லாக தங்களுடைய ரிசர்வ்ஸை பூரா டாலர்லேயே வச்சுருக்காம கொஞ்சம் மாற்றுவோம்னு சொல்லி கோல்டுலேயும் மாற்றுறாங்க. இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சீனா யூஎஸ் ரிலேஷன்ஷிப்லாம் அந்த அளவுக்கு சுமூகமாக இல்லை. ஸோ அவங்களும் டாலர்லேருந்து கொஞ்சம் விலகி போக விரும்புகிறாங்க. ஸோ அதெல்லாம் வந்து ஒரு மைனர் ரீசன்ஸ். மேஜர் ரீசன் வந்து யூஎஸ் டாலர்னுடைய வட்டி குறையும், இந்த வருஷம் ஒரு மூணு தடவையாவது குறைப்போம் அப்படின்னு சொன்னது தான். ஓகே, இப்போ நாங்கள் கோல்டுக்கு என்ன பண்ணலாம், உடனே போய் வாங்கணுமா, என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இது அவர் அவங்க அவங்களுடைய தேவையை பொறுத்து இருக்குது. இப்போ அடுத்த மூணு மாதம் ஆறு மாதத்துல கல்யாணம் இருக்கவங்க ஒன்றுமே பண்ண முடியாது, அவங்க வாங்கி தான் ஆகணும். கொஞ்சம் ஸ்டாகர்டாக வேணால் வாங்கிக்கலாம், ரெண்டு மூணு முறையாக வாங்கிக்கலாம். ஏன்னா gold எல்லா ப்ரைஸ்லையும் ஏற்ற இறக்கம் இருக்க மாதிரி gold ப்ரை ப்ரைஸ்லையும் ஏற்ற இறக்கம் இருக்கும். அப்படி ஒரு வீழ்ச்சி, சின்ன சின்ன வீழ்ச்சிகள் இருக்கையில் இம்மீடியட்டாக எங்களுக்கு தங்கம் வேணுங்கிறவங்க தாராளமாக அந்த வாய்ப்பை பயன்படுத்தி பண்ணிக்கலாம். இது தவிர லாங் டேர்ம் investment டாக கோல்டை நினைக்கிறவங்களுக்கு வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம் பல முறை, சாவரின் gold பாண்ட்ஸ் இருக்குது, gold ஃபண்ட் இருக்குது, gold இடிஎஃப் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. உங்களுக்கு உதவி தேவைப்பட்டுச்சுன்னா gold investment டில் please feel free to get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.